எல்லாத்துக்கும் வணக்கங்க. ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் லாங் வீடியோ வருது. ஏன்னா இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போடுறதுக்கு டைம் இல்லை. இனிமேல் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் வந்து லாங் வீடியோ எப்பயுமே ரெகுலராக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாமா? நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்க அப்படின்னா, வாசப்பொங்கலும் மாட்டு பொங்கலும் எப்படி வைக்கிறோன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்பயுமே வந்து மாட்டு பொங்கல்னாலும் சரி வாச பொங்கல்னாலும் சரி, வாச பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மொதல் நாள் தை ஒன்றாந்தேதி வைப்போம், மாட்டு பொங்கல் அன்னைக்கு ரெண்டாவது நாள் வைப்போம். ஆனால் இந்த தடவை தான் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பொங்கலும் ஒரே நாளில் வைக்கிறனால சூழ்நிலை வந்துருச்சு. அது பொங்கல் பார்த்திங்கன்னா நாங்கள் வைக்கக்கூடாது, ஏன்னா கொஞ்சம் அடப்பு இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா ஆறு மாதம் அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து நாங்கள் எதாக இருந்தாலும் சாமி கும்பிட்றதா இருந்தாலும் கோயிலுக்கு போகிறதா இருந்தாலும் அப்புறம் தான் வந்து பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்மாயி தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து வச்சு கொடுத்தாங்க. ஏன்னா பொங்கல் வந்து இந்த வருஷம் வைக்கல அப்படின்னா இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு வைக்காம மூணாவது வருஷம் தான் பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கணும். அதனால் நம்ம ஏன் வைக்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாயி வர சொல்லி நாங்கள் எதுவுமே தொடாமல் அவங்களே சாமானெல்லாம்
மாறு கவர.
சூப்பராக எடுத்துருக்காங்க.
கொண்டு வந்து அவங்களே வச்சு கொடுத்துட்டு அவங்களே பூசை பண்ணிட்டு போயிட்டாங்க.
போட்டு உள்ள போட்டு அமுத்துடா.
ஆமாப்பா. ஏய்
ஏய்
ஏய் தாங்காது.
தாங்காதடா.
ஆமா.
விட்ரு அப்படியே. இன்னும் மூணு இருக்குது. செழிப்புல கத்திக்கிட்டு பாருங்க.
வெறியண்ண மர்றார்.
ஆ அழுகாம அழுகாம.
தாடி நம்ம தாடி கேனா போனா பாக்குறா.
ஆ அம்மா
அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
தாடி
ஆ அப்படியே.
அதையெல்லாம் பாத்துக்காது. அப்போ
ம் ம் சும்மா அழைச்சி விடுங்க.
அடி போயிடு.
அவ்வளோதான் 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 அவ்வளோதான். ஆ விட்டுருங்க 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 விட்டுருங்க, வெயில் விட்டுருங்க விட்டுருங்க.
போது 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 போது.
ஆ அவ்வளோதான்.
குளிச்சாச்சு.
ம் குளிச்சாச்சு. அப்படி தூக்குடா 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 தூக்குடா. ம் பொத்துன்னு ஓடு. ஆ
அந்த மாடு
கண்ணுக்குட்டி அடுத்தது. கண்ணுக்குட்டி பிடிச்சி தூக்கிட்டு வா.
அட்டைக்கு கொண்டு போய் காலை முண்டோ ஓட குட்டுறா காலை முடிச்சு.
ஏ பொறுமை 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 பொறுமை. ஏய் கட்டு, ஏய் இங்க கட்டு மோக, இங்க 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 இந்த முளைக்குச்சியில் கட்டு, இழுத்துட்டு வா. டேய் டேய் பார்த்து பார்த்து பார்த்து, பொறுமை பொறுமை. ஆ சூப்பர்.
ஆடு ஆடு எல்லாமே பார்த்திங்கன்னா கழுவி விட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. மொதல் வச்ச பொங்கல் பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல். சக்கரை பொங்கல் வச்சு பூசை பண்ணதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா மாட்டு பொங்கலுக்கு வந்து நாலு மணிக்கு மேலே தான் பொங்கலே வச்சோம்.
வடக்குது விழுந்துச்சு.
ம் வடகிழக்கு
இந்த மாதிரி
ம் போடுங்க.
ஏதோ ஒருத்தர் வாங்கி அவர் பெருசா மழை கட்ட முடியாது. இந்த சைஸ் மழையில பெருசாக.
பொங்கல் வச்சிட்டு இருக்கிற கேப்லேயே பார்த்தீங்கன்னா ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கவர் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா மாட்டு பொங்கல் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாமே புது கவர் வந்து மாற்றுவோம். அதனால பார்த்தீங்கன்னா எல்லாம் கவர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. இல்லைன்னா போய் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாட்டுவாங்க.
பஞ்சம் வந்தா சமாளிக்க முடியுங்களா?
ஆமாம்.
தண்ணி இல்லாம என்ன பண்ண முடியும்?
ம்
நல்லா நெய் மொதக்கு மொதக்கு இருக்குது.
மொதக்கு மொதக்கு இருக்குது.
ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா பொங்கல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் சாணி வலிப்பு வந்து போடுவாங்க. சாணியில் வலிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே கோலம், எனக்கு தெரிஞ்ச கோலம் வரைக்கும் போட்டேன். போட்டு ரெண்டு கரும்பு போட சொன்னாங்க. சரி அப்படியே ஏதோ ஒன்று போட்டுவிட்டு அப்படியே மேட்ச் பண்ணி விட்டேன்.
எல்லாம் அப்படியே கொட்டி விட்டுறதான் சுற்றியுமா.
ம் ஆமாங்க ஒய்.
இந்த சாணியில் வலிச்சு விட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோலம் போட்டுவிட்டு இந்த பிள்ளையாரெலாம் பிடிச்சி வச்சு மஞ்சள் கொத்து வச்சு அப்புறம் ஊனாம்பூவு பண்ணைப்பூவு இதெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணுவோம். அதுக்கப்புறம் படையல் போட்டு அப்புறம் பழம் இதெல்லாமே வச்சு அதுக்கப்புறம் தான் சாமி வந்து கும்பிடுவோம்.
ஆ அப்படியே முன்னாடி வச்சுங்க. போதும் போதும், அவ்வளவுதே.
சாமி கும்பிடுங்க.
பூசை பண்ணமே பார்த்தீங்கன்னா மொதல் படப்பை நான் தான் எடுத்துக்கிட்டேன். எடுத்து சாப்பிட்டு இந்த பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாமிரதம் வேறு கரைச்சி வச்சுருந்தேன். ஏன்னா எனக்கு சக்கரை பொங்கலும் பஞ்சாமிரதம் வந்து ரொம்ப பிடிக்குமா, அதனால நான் முதலுக்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா பழத்தையும் பஞ்சாமிரத்தையும் போட்டு கரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேன். நான் எனக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே எடுத்து போட்டு சாப்பிட்டாங்க. ஆனால் பஞ்சாமிரதம் சூப்பருங்க. சக்கரை பொங்கலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அந்த கொம்புக்கு வந்து எப்பயுமே நாங்கள் பெயிண்ட் அடிக்க மாட்டோம். இந்த காவிக்கல் போட்டு கலக்கி கொம்புக்கு வந்து இதை இது பண்ணி விட்ருவோம். ஏன்னா இப்போ பெயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா சூடு, அதனால் வந்து நாங்கள் அதை யூஸ் பண்ண மாட்டோம். அதுக்கப்புறம் நாங்களாம் அது பண்ணிகிட்டு இருக்கிற கேப்லேயே பார்த்தீங்கன்னா பொங்கலும் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் மாட்டு பொங்கல்னாவே தொப்பக்குளம் தானே கட்டணும். அதுக்கப்புறம் நாங்கள் கட்டக்கூடாது, அதனால் பார்த்திங்கன்னா அம்மாயி தான் கட்டிகிட்டு இருந்தாங்க. எப்படி கட்டணும்னு சொல்லிகிட்டு இருந்தேன் பக்கத்தில் உட்காந்துட்டு. அப்புறம் தொப்பை கிளம்பெல்லாம் கட்டி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிள்ளையார் பிடிச்சி வச்சு ஏழு கன்னிமார் வந்து வைப்பாங்க. அது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஏழு கன்னிமார் வச்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தொப்பை குளத்துக்குள்ளே வந்து தண்ணி ஊற்றுவாங்க.
இல்லை, துளசி நாள்
அதெல்லாம் கொண்டாந்துட்டாங்க.
நாங்களாம் அது பண்ணிகிட்டு இருக்கிற கேப்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அப்பா வந்து இந்த குச்சி வந்து செதுக்கிட்டு இருந்தாங்க. நானும் தம்பியும் பார்த்தீங்கன்னா மாடு ஆட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த திண்ணீர் இந்த பொட்டெல்லாம் வைக்கணும் இல்லைங்க.
அது ஒன்றும் திங்கிற ஒன்றும் இல்லை, சரியா?
அதனால் பார்த்தீங்கன்னா நானும் தம்பியும் போய் மாட்டையெல்லாம் பிடிச்சிட்டு பொட்டு போட்டுட்டு இருந்தான்.
ஓ ஓ
நான் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை பிடிச்சிட்டு இருந்தேன்.
எப்படியா?
ஆ வந்துட்டாங்கப்பா. அப்படியே வச்சுட்டு வாங்க.
ம் மாற்றணும் மாற்றணுங்க.
நல்லா இருக்கு.
ஆ திங்கிற போண்டோம் வேணுமா?
அது கடைசியில் கண்ணுக்குட்டி பார்த்துக்கலாம் வைங்க.
ஏய் நில்ல, ஒரு இடத்துல நில்ல, என்ன பண்ணுறாங்க உன்னை?
ஆ அது திங்கிறதில்ல. ஏய் பையனை கண்டா கொஞ்சம்
வணக்கி எடுத்துட்டு போக வேண்டியதானே. தப்பு இருக்கு. உப்பு மிளகாய் கிள்ளி போட்டு எடுத்து அடிச்சா
கொண்டாங்க மாட்டுக்கெல்லாம் கொண்டு போய் காட்டணும்.
அடுத்து தீர்த்தையும் போடணும்.
சாம்பிராணி காட்டி.
நீங்கள் வா, அதை அப்பா பார்த்துக்கோங்க.
புரியுதுங்களா?
அப்புறம் நீங்கள் அப்படியே வில்லை வச்சுக்கிட்டு
அப்படியே கண்
கணுக்குட்டி கணுக்குட்டி கணுக்குட்டி.
ஆ.
போயிட்டு அப்படியே ஆடு ஆள காட்டுங்க சரி.
அப்படியே லேசாக போனால் போதுங்க. ஆ, ரொம்ப கெட்ட போயிடுறாங்க. வாங்க. ஆ, போதும் போதும் போதும்
போதுங்க மை, போதுங்க மை.
ம் ஓகே.
கோழி தான் வந்துட்டு போதும்.
முன்னாடி கூட காமிச்சிட்டு ஓடி அவன் தீர்த்தம்னா
அப்படியே போ போகணும்.
அப்படியே தீர்த்தம் எடுத்தா பூசணம் வாபூசணம் அப்படியே காட்டிடும்.
வாசனம் வாசனம்.
ஆமாங்க.
அப்படியே ரெண்டு ப கொடாப்புலையும் காட்டிடணும் அக்கா. அப்படி கொடாப்பு ரெண்டு காட்டிங்கன்னா உள்ள
மூட்டுக்குட்டி விட்டோம்னா
நாலு நாலு மூணு நாலு இழுத்து பிடிச்சி காட்டி போட்டுன்னு வச்சுக்கோ.
மல்ல மல்ல மல்ல.
சரியா போயிடுது.
அப்படியே பட்டுக்குள்ள காட்டினா போதுமா?
ஆ ஆ
அப்படியே சும்மா காட்டுங்க.
அப்படியே காட்டுங்க மை, போதும்.
அப்படியே காட்டுங்க போதும்.
ம்.
வாண்ணா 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 வாண்ணா.
வா வா வா.
ம்
ம், ஊது ஊது.
எங்க தாடி?
தாடி அங்கே போயிருக்கலாம். ம் வேணுங்கிற நான் பிடிச்சி வச்சுக்கணும்.
போதெல்லாம் உள்ள போயிருந்தல.
ஆ.
பார்த்தீங்கன்னா மாட்டுக்கெல்லாம் தீவார்த்தனை எல்லாம் காட்டிட்டு சாம்பிராணி புகையெல்லாம் போட்டுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா பூசணம் வாவூசணும்னு சொல்லுவாங்க. பூசணம் பார்த்தீங்கன்னா தீர்த்தம் போட்டு பூசணம், அதுக்கப்புறம் இந்த சாப்பாடு படப்பு இருக்குதுங்க இல்லையா, அது வந்து வாவூசணும்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த மாட்டு பொங்கலும் இந்த தைப்பொங்கலும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னா நம்மளோட சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.